ஹாய் நண்பா, Tamilanbharat YouTube channel. நம்ம சேனலில் வேலை சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் கேப்ப அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறநிலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கே பார்த்தீங்கன்னா, அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில், மயிலாப்பூர், சென்னை 4. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து என்றைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 28/12/2023 அன்று தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்குமே தனித்தனியான வேக்கண்ட்டும் அவங்களுக்கு கல்வி தகுதி, சம்பளம் எவ்வளோ இருக்கும் எல்லாமே டீட்டெயில்ஸாக பார்த்துடலாம். நம்ம Telegram Group இருக்குது, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா விதமான ஜாப் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தேவையான அனைத்து இதுவும் சென்ட் பண்ணுவோம். வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் Tamilanbharat ஜாப்ஸ்ன்னு போட்டிங்கன்னா கூட நீங்கள் Telegram குரூப்பில் ஆட்டோமேட்டிக்காகவே வரும். அதுக்கடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா, நூலகர் ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,500லேருந்து 58,600 வரைக்கும் சம்பளம் இருக்கும். நீங்கள் 10th pass ஆகியிருந்தாவே போதும். அதுக்கடுத்து கல்வி தகுதியாக நூலக அறிவியல் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து அலுவலக உதவியாளர் ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 15,900லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். 8வது தேர்ச்சி பெற்றிருந்தாவே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 18,500லேருந்து 58,600 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். 8வது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இலகு மற்றும் கனரக வாகனம் உரிமம் வந்து வைத்திருந்தாவே போதும். அதுக்கடுத்து 1 இயர் வந்து உங்களுக்கு வந்து முன் அனுபவம் சான்றிதழ் வந்து வைத்திருக்க வேண்டும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து வயர்மேன் உதவி மின் பணியாளர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,600லேருந்து 52,400 வரைக்கும் சம்பளம் இருக்கும். நீங்கள் வந்து ஐடிஐ ட்ரேடில் வந்து வயர்மேன் ட்ரேடு முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து கட்ச் சான்றிதழ் வந்து பெற்றிருந்தாவே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து என்றைக்கு பார்த்து 1/7/2023 அன்று வந்து உங்களுக்கு 18 வயது பூர்த்தி அடைந்ததாகவே இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 45 வயதுக்குள்ளே இருந்தீங்கன்னா வேலைக்கு அப்ளை பண்ணலாம். என்றைக்கு லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா 27/1/2024 அன்று தான் உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. இன்னும் 1 மந்த் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணாங்க அப்ளை பண்ணுங்கள். அதுக்கடுத்து தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டும் பரிசீலனைப்பட்டு விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை 4 இந்த முகவரிக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கூட இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து செட் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், தந்தையின் பெயர், பதவி, உங்களுடைய முகவரி, அதுக்கடுத்து கைபேசி நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், கல்வி சான்றிதழ், கல்விக்கான முன்னனுபவ சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், அதுக்கடுத்து வயது வரம்பு சான்றிதழ், அதுக்கடுத்து ஆதார் அட்டை, கல்வி சான்றிதழ் எல்லா நகல் வச்சு உங்களுடைய கையெழுத்திட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்திருக்கும். பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்பயுமே வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.